அனைவருக்கும் வணக்கம். Kumaran Tractors Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது மினி டிராக்டருக்கு தேவையான ரொட்டோவேட்டர், 28 பிளேடு கொண்ட ரொட்டோவேட்டர், தரணி ரொட்டோவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா multi gear box gear drive model. Model வந்து 2024. குறைந்த மணி நேரம் மட்டும் பயன்படுத்தப்பட்டது. 5 to 10 மணி நேரம் பயன்படுத்தியிருப்பாங்க. தேவைப்படுவோர் இதில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு கால் பண்ணி கேட்டு நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. இதன் விலை வந்து புதிய ரொட்டாவேட்டர் வந்து 90,000 வருது. ஆனால் இந்த ரொட்டாவேட்டர் 75,000த்துக்கு கொடுக்குறேங்கிறாங்க. நேரில் போனீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பார்த்துக்குங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி விவசாய கருவிகள் ஏதாவது விற்பனைக்கு வந்தால் நானும் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது விற்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.